ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. மகாபாரத கதையானது ஒரு கற்பனை கதை அப்படின்னு பலர் சொல்லி வந்த நிலையில துவாரகா அது ஒரு கதை அல்ல, சரித்திரம், சாம்ராஜ்யம்னு இந்த உலகத்துக்கே சொல்லியது. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் வாழ்ந்ததை சொல்லப்படுற நகரம்தான் துவாரகை. கலியுகம் தொடங்கி பல வருடங்களை நாம கடந்து வந்துட்டோம். ஆனா இப்ப வரைக்கும் கடலுக்கடியில மாயக்கண்ணன் ஆட்சி செஞ்ச நகரமான துவாரகையிலிருந்து பல படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுதான் வருது. இந்திய இதிகாசங்களுக்கு வலிமை தரக்கூடிய மகாபாரதம் காலத்துல கிருஷ்ணர் ஆண்ட துவாரகா இப்போ கடலுக்கு அடியில புதைஞ்சிருக்கு. அங்க இருந்து இன்னமும் பல படிவங்கள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. தங்க நகரமான துவாரகை வந்துட்டு பல வாயில்களை கொண்டது மட்டும் இல்லாம பல அதிசயங்களையும் கொண்டது. வியாசர் எழுதிய மகாபாரதத்துல கூட இந்த துவாரகை பத்தி தாராவதினு குறிப்புகள் இருக்கு. குருஷேத்திர போர் முடிஞ்சு சில வருடங்களுக்கு அப்புறம் தான் இந்த அழகான பிரம்மாண்டமான துவாரகை வந்துட்டு கடல்ல மூழ்கி போயிருச்சு அப்படின்னும், துவாரகா பறக்கும் தட்டு போன்ற ஒரு விமானம் மூலமாக தான் அழிக்கப்பட்டது அப்படின்னும் இப்ப வரைக்கும் நம்பப்பட்டு வருது. இந்த துவாரகா அழிய காரணம் காந்தாரி கிருஷ்ணனுக்கு அளித்த சாபம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த துவாரகை அழிந்த கதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நகரமானது குஜராத்தோட மேற்கு கடற்கரையில அமைஞ்சிருக்கு. பாகவத புராணத்துல உள்ள ஸ்ரீமத் கிருஷ்ணனோட கதை வந்துட்டு துவாரகையில உருவானது. கிருஷ்ணன் மதுராவை ஆண்டு கொண்டிருந்த போது கிருஷ்ணனின் தாய் மாமனான கம்சனை கிருஷ்ணர் மதுராவில தான் கொன்னு இருக்காரு. கம்சனின் அப்பாவான உக்ரசேனன் தன்னுடைய மகனை கொன்னதுக்காக கிருஷ்ணர் மீது 17 முறைகள் மதுரால தாக்குதல் நடத்தி கிருஷ்ணர் கிட்ட தோற்றாலும் 18வது முறை மதுராவை தாக்கியும் இருக்காரு மாமன்னர் உக்ரசேனன். இதனாலதான் கிருஷ்ணர் தன்னோட யாதவ குலத்தை போர்கள்ல இருந்து காப்பாற்றுவதற்காக மேற்கு நகர தீவுல ஒரு தனி நகரத்தை விஸ்வகர்மாவை வச்சு உருவாக்கி இருந்தாரு. அதுதான் துவாரகை. 900 அரண்மனைகள்ல ஆயிரக்கணக்கானவங்க வசிச்சு வந்தாங்க. கப்பல்கள்ல மட்டுமே இந்த துவாரகைக்கு போயிட்டு வர முடியுமா? இருந்தாலும் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தின நகரம் தான் இந்த துவாரகை. ஏன்னா கோமதி நதிக்கரையில அமைஞ்ச இந்த நகரமானது குடியிருப்பு பகுதி, வணிக பகுதி, பரந்த நெடுஞ்சாலை பகுதி, வணிக மையங்கள், கோவில்கள், அரண்மனைகள் மற்றும் பல வழிபாட்டு தலங்கள்னு சொல்லி 6 பிரிவுகளா துவாரகா மிக பிரம்மாண்டமா திட்டமிட்டபடி வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த துவாரகா நகரம் அழிய காந்தாரியோட சாபம் அப்படின்னு சொல்ல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குருஷேத்திரா போரோட முடிவுல காந்தாரி குருஷேத்ராவுக்கு வந்து தன்னோட மகன்கள் இறந்து கிடப்பதை அறிஞ்சி போரை நிறுத்தும் சக்தி உனக்கு இருந்தும் ஏன் போரை நிறுத்தல அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட ஆவேசமா கேட்டிருக்காங்க. நான் எப்படி என்னோட மகன்களை இழந்து தவிக்கிறேனோ அதே போல உன்னோட எது வம்சமோ உன்னோட கண்ணு முன்னாடி அழியும் அப்படின்னும், அந்த நேரத்துல உன்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னும் அந்த போர்ல காந்தாரி கிருஷ்ணரை பார்த்து சபிச்சதா வரலாறுகள் சொல்லுது. கிருஷ்ணர் 36 ஆண்டுகள் இந்த துவாரகையில வாழ்ந்ததாகவும் ரொம்பவும் அழகாகவும் அமைதியாகவும் இருந்த இந்த துவாரகை மெல்ல மெல்ல அழிவை நோக்கி பயணிச்சது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, பொய், சூது, களவுன்னு யதுகுலத்தினர் ஆளானாங்க. அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு மோதிக்கிட்டாங்க. ஊர்ல நிம்மதி இல்லை அப்படின்னு தடுக்க வந்த கிருஷ்ணரையும் பலராமரையும் யாருமே கண்டுக்கல. தங்களுக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்னு மோதிக்கிட்டது மட்டுமே மிச்சம். யாருமே கண்டுக்காத இந்த சூழல்ல மனித உடலை விட்டு வெளியேறும் நேரம் வந்துடுச்சு அப்படின்னு கிருஷ்ணரும் பலராமரும் அப்பதான் உணர்ந்தாங்களாம். இதனால பலராமர் யாத்திரைக்கு புறப்பட்டதாகவும் ஸ்ரீ கிருஷ்ணர் யோக நிலையில காட்டிற்கு புறப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்போதுதான் வேடர் ஒருத்தர் மானோட தலைன்னு நினைச்சு கிருஷ்ணரோட பாதங்கள் மீது வேகமாக அம்பு எய்ததுனால அந்த அம்பானது கிருஷ்ணரோட பாதங்களை தொலைச்சி ஸ்ரீ கிருஷ்ணர் மனித உடலை விட்டு வெளியேறி தன்னோட சொர்க்கவாச தலத்துக்கு சென்றதாகவும், கிருஷ்ணர் தன்னோட மனித உருவத்தை விட்டு வெளியேறிய 7 நாட்களுக்கு அப்புறம் தான் துவாரகாபுரி நகரமானது கடலில் மூழ்கி விட்டதா நம்பப்படுது. இதன் மூலமா 36 ஆண்டுகளுக்கு அப்புறமா மகாபாரத தர்ம யுத்தத்தின் சாபமானது நிறைவேறியதாகவும், காந்தாரி சாபத்தால யதுகுலமே முழுவதுமாக அழிக்கப்பட்டது அப்படின்னும் நம்பப்படுது. ராட்சத அலைகள் துவாரகாவை கைப்பற்றியது அப்படின்னும், இதனாலதான் இந்த நகரமானது நீரில் மூழ்கியது அப்படின்னு வரலாறுகள் சொல்லுது. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் எஞ்சியுள்ள யாதவர்கள் இந்தியாவின் பல பகுதிகளில் குடியேறினாங்க. யாதவர்கள் மட்டும்தான் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலையும் வாழும் குடிமக்கள் அப்படின்னும், இன்னமும் அவர்களால் தான் கிருஷ்ண ஜெயந்தியானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. 1963ல தான் முதன்முறையா டெக்கன் காலேஜ் ஆர்கியாலஜிஸ்டும் பூனே காலேஜ் ஆர்கியாலஜிஸ்டும் சேர்ந்து முதன் முதல்ல ஆராய்ச்சியை செஞ்சாங்க. 5000 ஆண்டுகள் பழமையான நாணயங்கள், பானைகள், பல சிறப்பு பொருட்களும் அப்ப மட்டும் இல்ல, இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டு தான் வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
Thanks for வாட்சிங்.